எல்லாரும் ஆயத்தம் வந்திருக்கீங்களா? சங்கீதத்தை படித்து முடிச்சிட்டீங்களா? ஆமாவா? ஆ, நீதிமொழிகள் சங்கீதத்தை முடிச்சிங்களா? சரி, சங்கீதத்தை எப்போ முடிச்சாச்சு. இப்போ நீதிமொழிகள் எது படிக்கிறோம்? 1 முதல் 31வது அதிகாரம் வரைக்கும் படிச்சுட்டு இருக்கீங்களா? படிச்சீங்களா? தலையை ஆட்டம் பண்ணீங்களா? எப்படியாவது ஒரு 10 இடம் வாசிப்பீங்கன்னு சொல்றதுக்காக தான் நாங்கள் இந்த வர்றோம். இப்படி குடத்தை தூக்கிட்டு வராங்க பாருங்க, உங்களுக்காக திருநெல்வேலியிலிருந்து குடத்தை தூக்கிட்டு வந்து உங்களுக்கு கொடுக்கணும். உங்களை எப்படியாவது இந்த நீதிமொழிகள் ஒவ்வொரு ஆதியாகமத்திலேருந்து நீதிமொழி வரைக்கும் ஒரு தடவையாவது வாசித்தீங்கன்னா கர்த்தருக்கு மகிமை. ஹல்லேலூயா. நீதிமொழி வரைக்கும் நான் நீங்கள் சொன்ன பிறகு நான் ஒரு தடவையாவது வாசிக்கிறேன்னு சொல்கிறவங்க மட்டும் கரங்களை தூக்குங்க பார்ப்போம். நான் சொன்ன பிறகு முதல்ல நீங்கள் வாசித்திருப்பீங்க, 10 தடவை வாசித்திருப்பீங்க, 2 வாசித்திருப்பீங்க, அது வேறு. இப்போ நாங்கள் ஆதியாகமத்திலேருந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு தடவையா நீதிமொழி வாசித்தோன்னு சொல்கிறவங்க மறுபடியும் கை தூக்குங்க. கொஞ்சம் பேர் தான் தூக்கியிருக்கீங்க, மீதி உள்ளவங்களாம் தூக்கலை, தூக்கணும். ஏன்னா எங்கே போய் வெளிப்படுத்தல் வரைக்கும் போய்கிட்டு இருக்கோம். ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு ஜீவனை தந்தால் கேள்விகள் தொடரும், பதில் நீங்கள் கொடுக்கணும், பானைகளும் சட்டிகளும் எல்லாம் வந்துட்டு இருக்கோம். இல்லையா? சரியா? அவர் எவ்வளோ ஆர்வத்தோடு கொண்டாடுறாங்க பார்த்தீங்களா? உங்களை எப்படியாவது படிக்க வைக்கணும். இது சின்ன பிள்ளைகளுக்கு செய்கிற காரியம். என்ன எலிமெண்ட்ரி ஸ்கூல் பிள்ளைகளுக்கு கள்ளமிட்டாய் தாரம் வசனத்தை சொல்லடான்னு சொன்ன மாதிரி சொல்லி சொல்லி கொண்டு வராங்க. நீங்கள் படிக்காமல் வரீங்க. ஏன்னா எல்லாரும் வந்து இனி வரும் நாட்கள் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கன்னு கேட்கணும். பேரை சொல்லி ஒருத்தர் பேரை சொல்லி வச்சு நீங்கள் பேரன்று சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லணும், அது இல்லையா? சரி, இப்போ அந்த கேள்வி நேரம். சகோதரர் பிரவீன் அவர்கள், சகோதரர் எபனேசர் ஜான் பாபு இருவரும் வந்திருக்கிறாங்க. அந்த கேள்விகள் கேட்டு பதிலை கொடுத்து பரிசு வழங்குவார்கள். ஹல்லேலூயா.
நீதிமொழிகள் வந்து ஒரு லேசான பகுதி சொல்ல போனால் பைபிளில் இருக்கிற லேசான பகுதி அதான். நிறைய பேருக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும் அந்த கேள்விகளுக்கு. ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். போன தடவை நிறைய பேர் என்ன பண்ணீங்கன்னா, நான் கேள்வியை சொல்லி முடிக்க முன்னாலே பதில் சொன்னீங்க. அப்படி இருக்கக்கூடாது. தயவு செஞ்சு கேள்வியை ஃபுல்லாக சொல்லி முடிக்கிற வரைக்கும் காத்திருந்து அதுக்கப்புறம் என்ன செய்யணும், பதில் சொல்லக்கூடாது. கையை தான் உயர்த்தணும். பிரதர் யார் முதல்ல கை உயர்த்திக்கலாம் அவங்க கவனித்து அவங்கள கை காட்டுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பதில் சொன்னால் போதும். கேள்வி கொஞ்சம், சில கேள்வி கொஞ்சம் பெரிய கேள்வியாக இருக்கும், நிதானமாக கவனித்து ஆன்சர் பண்ணுங்கள். கர்த்தர் சித்தம்னா அடுத்த மாதம் ஏசாயா 1லேருந்து 33. ஏசாயாவில் மொத்தம் 66 அதிகாரம் இருக்கு இல்லையா? 66 அதிகாரம் இருக்குது. நேர் பாதி 33 அப்படி வச்சுருக்கிறோம். ஒருவேளை பிரசங்கியை விட்டுட்டீங்களா சார்னு சொல்லலாம். அது அடுத்த தடவை, அது ஒரு சில மாதங்கள் கழித்து திரும்ப அது வந்துடும், அது வராமல் இருக்காது. அதனால் அடுத்த மாதம் ஏசாயா 1லேருந்து 33 முதல் பாதி, சரிதானா? அதை ஞாபகம் வச்சுக்கிடுங்க. ஏன்னா நான் வந்து கேள்வி நேரம் முடிஞ்ச பிறகு சொல்கிறதுக்கு மறந்து உட்காந்துடுறேன். அநேக நேரங்களில் மறந்து மறந்து போயிடுறேன். அதனால் முதலே சொல்லிடுறேன், இந்த தடவை ஞாபகம் வச்சுக்கிடுங்க. ஏசாயா 1லேருந்து 33. சரி, கேள்விகள்.
முதல் கேள்வி, யார் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான்? இல்லை இல்லை, யார் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான்? ரொம்ப லேசான கேள்வி. கரெக்ட். கர்த்தரை நம்புகிறவனோ கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான் இருக்கலாம் வசனம் 29வது அதிகாரத்தில் இருக்குது. சரி, அடுத்தது, நீதிமொழிகள் யாருக்கு அறிவையும் விவேகத்தையும் கொடுக்கும்?
வாலிபர்
கரெக்ட், வாலிபருக்கு. சரிதான்.
கிருபா
அதாவது நீதிமொழிகள் எழுதப்பட்டதனுடைய நோக்கம் வந்து வாலிபர்களுக்கு, முதலாவது பேதைகளுக்கு, ரெண்டாவது வாலிபர்களுக்கு விவேகத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக தான் ஆண்டவர் அதை அந்த புக்கை எழுதி வச்சிருக்கிறாரு. ஆனால் நம்ம வீட்டில் வாலிப பையங்க, நான் சொல்லுவேன், கொஞ்சம் வயசு பிள்ளைகள்ட்டலாம் எப்போதுமே சொல்லுவேன், 1ஆம் தேதி 1ஆம் அதிகாரம் படிங்க, 2ஆம் தேதி 2ஆம் அதிகாரம் படிங்கன்னு சொல்லுவேன். நிறைய பேர்ட்ட சொல்லுவேன். அது சில பிள்ளைகள் ஃபாலோ பண்ணுறாங்க, நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறதில்ல. நம்ம வீட்டில் உள்ள பிள்ளைகள் என்ன செய்யணும்? இன்னையிலேருந்து ஃபாலோ பண்ண வைக்க வேண்டியது யார்? உங்கள் பொறுப்பு தான். பார்த்துக்கங்க, சரிதானா? சரி, அது ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும் பிள்ளைகளுக்கு, அதை தான் சொல்கிறேன். அதனால தான் வாலிபருக்கு விவேகத்தை கொடுக்கும், அறிவையும் கொடுக்கும். ரைட். எது ஜனத்தை உயர்த்தும்?
நீதி.
நீதி. கரெக்ட் கரெக்ட், நீதி ஜனத்தை உயர்த்தும். எது ஆயுசு நாட்களை பெருக பண்ணும்?
கர்த்தருக்கு பயப்படுதல்.
கரெக்ட், கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். மற்றவங்களாம் சோர்ந்து உட்கார்ந்துடுறாங்க, ஒருத்தங்க ஆன்சர் பண்ணனே அப்படியே இந்த தைரியத்தை இழந்துடக்கூடாது. சரி, இதுக்கு வந்து அடுத்தால வந்து இவர் விளக்கம், கர்த்தருக்கு பயப்படும் பயம் என்றால் என்ன?
தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம்.
சரி, கர்த்தருக்கு பயப்படும் பயம்னா ஆண்டவரை பார்த்து பயந்துகிட்டே இருக்கிறது இல்லை, தீமையான காரியங்களை வெறுக்கிறது தான் ஆண்டவருக்கு பயப்படும் பயம். சரி
நீங்க கொஞ்சம் என்ன உங்களுக்கு அடுத்த சொல்லும்போது நீங்க சொல்லுங்க. நீங்க கொஞ்சம் நிறைய சொல்லிட்டீங்க.
சரி, அரசர்களுடைய அரண்மனையிலே இருக்கக்கூடிய பூச்சி எது? இவங்க தான் சொன்னாங்க. நீங்களும் கூட கையை உயர்த்திட்டு நீங்கள் தான் முதல்ல கை தூக்குனீங்க. பிரதர் சொன்ன பிறகு தான் ஆன்சர் பண்ணணும், சரிதானா? கையை தூக்கிட்டு அதோட சேர்ந்து ஆன்சரும் பண்ணக்கூடாது, கவனிச்சுக்கிடுங்கண்ணே. சரி, அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைப்பது எது?
லேட்டாக சொன்னீங்க.
நடுவர்
அதுக்கு தான் நடுவர் ஒருத்தர் வச்சிருக்கிறோம்.
சரி, மிச்சம் இருந்தால் தரும்.
இன்னும் கொஞ்ச நாள் படிச்சு நான் தான் அதை எழுதுனேன்னு சொல்லிடுறீங்களே. சரி சரி, ஒன்றும் இல்லை, எல்லாம் எல்லாம் நமக்குள்ளதான், ஒன்றும் இல்லை. ஆ சரி, ஓகே ஓகே, சரி.
உங்களுக்கு ஒரு பரிசு கொடுத்துருவோம் ஐயா.
ஆறுதல் பரிசு சார் கொடுத்துருவாங்க. சரி, தைரியத்திற்கு உதாரணமாக கூறப்படுகின்ற விலங்கு எது? கரெக்ட். ஏன்னா சாமுவேல் அவங்க பேர் சாமுவேல்.
சாமி சாமி சாமி
அப்படியா?
ஆமா ஆமா, சாரதா முதல்ல கை தூக்குங்க.
சரி சரி, பார்த்துருங்க. சரி, நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமா இருக்கிறார்கள். அப்போ தைரியத்துக்கு உதாரணமா சாலமோன் ராஜா எதை சொல்றாரு? சிங்கத்தை தான் சொல்றாரு. சரி, ஏன்னா அந்த கேள்வியில சுவாலஜி பாட்டிலாம் கொஞ்சம் வந்தாதான் உங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். ஒரேடியா தத்துவமே சொல்லிட்டு இருந்தா கஷ்டமா தெரியும், அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. சரி, அழிவுக்கு முன்னானது எது? யார் கைத்தது? அழிவுக்கு முன்னான தாழ்மையா? அதனாலதான் நான் முதல்ல சொன்னேன், கேள்வியை கவனிச்சு ஆன்சர் சொல்லுங்கன்னு. அழிவுக்கு முன்னானது அகந்தை. கரெக்ட். நெல்சன் நெல்சன் பாத்தீங்களா? கேள்வியை கவனிக்க மாட்டீங்க. அந்த அழிவுக்கு அப்படின்னு ஆரம்பிச்ச உடனே உங்க ஆன்சர் வந்துடும். அதான் தவறு, அது செய்யக்கூடாது. சரிதானா? கேள்வியை முழுசுமா சொல்லி முடிச்ச பிறகு கையை தூக்கணும். கையை தூக்கின பிறகு பிரதர் வந்து நீங்க ஆன்சர் பண்ணுங்கன்னு சொன்ன பிறகு தான் என்ன செய்யணும்? பண்ணணும். சரி, எப்படிப்பட்ட உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள்? கரெக்ட் கரெக்ட். தன் சிநேகிதனாலும் நெகிழப்படுபவன் யார்? தரித்திரனோ தன் சிநேகிதனாலும் நெகிழப்படுவான். சரி, பலியிடுவதை பார்க்கிலும் கர்த்தருக்கு பிரியமானது எது?
நீதியும் நியாயமும்.
நீதியும் நியாயமும் செய்வதே கர்த்தருக்கு பிரியம். சரி,
இனி நீங்க சொல்ல வேண்டாம், நீங்க வந்துருவீங்க.
திரளான ஐஸ்வர்யத்தை பார்க்கிலும் தெரிந்து கொள்ளப்படத்தக்கது எது? இல்லை, திரளான ஐஸ்வர்யத்தை பார்க்கிலும் தெரிந்து கொள்ளப்படத்தக்கது எது? நற்கீர்த்தி. Correct correct. Bible வசனம், திரளான ஐஸ்வர்யத்தை பார்க்கிலும் நற்கீர்த்தியே தெரிந்து கொள்ளப்படத்தக்கது.
சார் பேரு
சரி, ஆலோசனைக்காரர் அநேகரால் கிடைப்பது எது? கிடைப்பது எது? ஆஹா, இல்லை. ஆலோசனைக்காரர் அநேகரால் ஜெயம் கிடைக்கும். ஒரு காரியத்தில் ஆரம்பிக்கிறீங்க, அதில் வந்து வெற்றியா தோல்வியான்னு தெரியல, நிறைய பேருடைய ஆலோசனை கேட்டு அதை செய்யும்போது என்ன செய்யும்? ஜெயம் கிடைக்கும். பைபிளில் இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறேன்னா பெரிய பெரிய ஆலோசனைகள்லாம் அந்த நீதிமொழியில் இருக்கும். இன்னும் நிறையா கேள்வி கேட்கணும்னா 100 கேள்வி கேட்கலாம். சரி, நம்ம செலக்டடாக அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் இதை கொண்டு வந்துருக்கிறோம். ரைட். மதில் இடிந்த பாழான பட்டணம் போல் இருக்கிறான், அவன் யார்? Correct correct. தன் ஆவியை அடக்காத மனுஷன். சிலருக்கு வந்து மனசில் என்ன இருந்தாலும் என்ன செஞ்சிடணும், சொல்லிடணும். எங்கள் வீட்டில் ஒரு டிவி வாங்கியிருக்கு அப்படின்னா உடனே வெளியே போய் சொல்லிடுவாங்க சில பசங்க, பார்த்துருக்கீங்களா? உடனே சொல்லிடணும் யார்ட்டையாவது. அது ஆவியை அடக்காத ஒரு தன்மை. அப்படிப்பட்டவங்க எப்படி இருக்காங்களா? மதிலிடந்த பாழான பட்டணம் போல இருக்காங்களாம். சரி, பைபிள் ஒரு வசனம் உண்டு, விறகு இல்லாமல் நெருப்பு அவியும். விறகு இல்லைன்னா நெருப்பு அணைஞ்சு போயிடும். அதே போல யார் இல்லை என்றால் சண்டை அடங்கும். கோள் செல்கிறவன் இல்லாமல் சண்டை அடங்கும். சரி, ஒரு கேள்வி வேணுமா?
நெல்சன் சார் வந்துருங்க. நெல்சன் சார் ஒன்று, ராஜம்மாள் மேடம் ஒன்று, சாமுவேல் சார் ஒன்று, சரோஜா.
சரோஜா.
நம்ம எது ஏஜ் Sir?
இந்த 3 பேர் இருக்குமா?
Samuel sir, Nelson sir, Rajammal madam, Saroja
Rajammal நீங்கள்
Devadasan sir.
5 பேர் இருக்குமா?
அதாவது 5 இருக்குதா இருக்காங்க.
5 பேர் ஈக்குவலாக இருக்காங்களா?
இதுல ஃபர்ஸ்ட்
சரி சரி. ஓ சரி சரி சரி, ரைட். தம்மை அண்டிக் கொள்கிறவர்களுக்கு அவர் கேடகமானவர்னு சொன்னது யாரு? இல்லை இல்லை, தம்மை அண்டிக் கொள்கிறவர்களுக்கு அவர் கேடகமானவர்னு நீதிமொழிகளும் இருக்கு. அது சந்திக்கிறதுல இருக்கு, அதே வசனம் நீதிமொழிகளும் இருக்கு. அது சொன்னது யாரு? சாலமோன் சொல்லலை,
இல்லை.
நான் சொல்லிடுறேன். ஆகூர், ஆகூர் என்பவன் அந்த வார்த்தையை சொல்றான். சரி, ராஜா இல்லாதிருந்தும் பவுஞ்சு பவுஞ்சாய் புறப்பட்டு செல்றது எது?
எல்லாரும் சேர்ந்து சொல்லிட்டுங்க.
எது உன்னை காப்பாற்றும் சொல்லுங்க. நல்ல யோசனை, கரெக்ட்.
ராஜம்மாள் மேடம்.
ஆமாம்,
அவன் ராஜம்மாள் உட்கார்ந்து இருக்கணும்.
உட்காந்துடுங்க. மற்ற 4 பேருக்கு உண்டு இல்லை?
அவன் மற்ற நாளுக்கு ஒரு
ஒரு கேள்வி, எது மரணத்துக்கு தப்பு வைக்கும்? நெல்சன், நீதி, கரெக்ட். நீதியோ மரணத்துக்கு தப்பு வைக்கும். சரி,
அடுத்த தடவை நிறைய பேர் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அவங்களெல்லாம் முதல்ல முன்னால் வர சொல்லி அவங்கள பதில் சொல்ல சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் மற்றவங்களை இருக்கணும். என்ன அப்போ தான் வாசிச்சுட்டு வருவீங்க. ஹல்லேலூயா. சார் ரத்னம் பிரதர் வந்து ஒரு பாடலை பாடுவாங்க. அப்போது காணிக்கை செய்யப்படும்.
ஹல்லேலூயா. அருமையான பாடல். என்னை காண்பவரே தினம் காப்பவரே ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர், சுற்றி சுற்றி சூழல். நல்ல அருமையான ஒரு பாடல். ஐயா பாதர் ஐயா படித்த பாடல். மறுபடியும் நான் பாடுறேன். நல்ல அருமையான ஒரு பாடல். என்னை காண்பவரே தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, ஆராய்ந்து அறிந்திருக்கின்றே, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றே, ஆராய்ந்து அறிந்திருக்கின்றே, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றே. நான் அமர்வதோ நான் எழுவதோ, நான் அமர்வதோ நான் எழுவதோ, நன்றாய் நீ அறிந்திருக்கின்றே, நன்றாய் நீ அறிந்திருக்கின்றே. என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றே. எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றே. நடந்தாலோ படுத்தாலும் அப்பானே அறிந்திருக்கின்றே. நடந்தாலும் படுத்தாலும் அப்பானே அறிந்திருக்கின்றே. நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. முன்னும் பின்னும் நெருக்கே நெருக்கே சுற்றி என்னை சூழ்ந்திருக்கின்றீ. முன்னும் பின்னும் நெருக்கே நெருக்கே சுற்றி என்னை சூழ்ந்திருக்கின்றீ. உம் திருக்கரத்தா தினமும் என்னை பற்றி பிடித்திருக்கின்றீ. உம் திருக்கரத்தா தினமும் என்னை பற்றி பிடித்திருக்கின்றே. நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே.
என் கருவை உன் கண்கள் கண்டன, மறைவாய் வளர்வதை கவனித்தீரே. என் கருவை உன் கண்கள் கண்டன, மறைவாய் வளர்வதை கவனித்தீரே. அதிசயமா பிரமிக்கத்தக்க பக்குவமாய் உருவாக்கினீ. அதிசயமாய் பிரமிக்கத்தக்க பக்குவமாய் உருவாக்கினீ. நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா. என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர். ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர். நான் அமர்வதோ நான் எழுவதோ, நான் அமர்வதோ நான் எழுவதோ, நன்றாய் நீ அறிந்திருக்கின்றீ, நன்றாய் நீ அறிந்திருக்கின்றீ, நன்றாய் நீ அறிந்திருக்கின்றீ. ஆண்டவரே நீ நல்லவரப்பா.
காணிக்கைக்காக ஜெபம் பண்ணுவாங்க.
ஆண்டவரே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. மிகவும் ஆசீர்வாதமான இந்த நல்ல பரிசுத்த உபவாச நாளுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இயேசு ஜெயம் கொடுக்கிறார் ஊழியங்கள் நிமித்தமாக எங்களை ஆசீர்வதித்து வருகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். காணிக்கை படைத்த அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதித்து பெருக பண்ணும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஈசாக்கு விதை விதைத்தான், 100 மடங்கு பலனை பெற்றுக்கொண்டான். இன்று உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய சமூகத்தில் விதைத்திருக்கிறார்கள். அவர்கள் 100 மடங்கு பலனை பெற்றுக்கொள்ள நீங்க உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆபேலையும் அவனுடைய காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். அன்பு பிள்ளைகளுடைய காணிக்கைகள் எல்லாம் நீர் அங்கீகரித்ததற்காக நன்றி. ஆசீர்வதிங்க, தொடர்ந்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஹல்லேலூயா. சரி, உங்களில் யாராவது செய்தி கொடுக்க விரும்புகிறீங்களா? ஒரு ஆள். Very good. வேற பெண்கள் யாராவது?
உருவாகணும், கொடுத்து பழகணும். ரொம்ப நேரம் இல்லாட்டாக்கணும் ஒரு கால் மணி நேரம், ஒரு அரை மணி நேரம் என்ன பழகணும். சரியா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அருமையான செய்தி கொடுத்த சகோதரி அவர்களுக்கு மிகுந்த நன்றி தெரிவித்துள்ளதை கரங்களை தட்டி கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக கேட்போம். என்னமா கூட வந்திருக்கிறார் பிரவீன் சாருக்காக, அவருடைய குடும்பத்திற்காக நாம் ஜெயிப்போம். இந்த நாளிலும் வந்து நமக்கு நல்ல பரிசுகளை வழங்கியிருக்காங்க. அதற்காக அவர்களுக்கு நன்றி சொல்லுவோம். அவர் கரங்களை தட்டி அவர்களுக்கு நன்றி சொல்லுவோம். ஹல்லேலூயா. அருமையான சகோதரர் எபனேசர் ஜான்பால் அவர்கள் தங்கள் அருமையான சகோதரி மூலமாக இந்த ஊழியத்தை தொடர்ந்து செய்வதற்கு கர்த்தர் பலன் கொடுக்கும்படியாக அவர்களுக்கு நன்றி சொல்லி இப்படி கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. பாடலை பாடிய சகோதரர் லாரன்ஸ் அவர்கள், சகோதரர் நெல்சன் அவர்கள், சகோதரர் ரத்தினம் அவர்கள் யாவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார்கள். கரங்களை தட்டி அவர்களுக்கு நன்றி சொல்வோம். ஹல்லேலூயா. இசை வாசித்த அருமையான தம்பி பாக்கியராஜுக்காக ஒவ்வொரு மாதமும் வந்து இசை வாசித்து அதன் மூலமாக பாடல்களை ஒரு நல்ல ஒரு செழுமையாக்குவதற்காக என்னுடைய கரங்களை தட்டி அவர்களுக்கு நன்றி சொல்வோம். ஹல்லேலூயா. சரி, வந்திருக்க எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லுகிறேன். கர்த்தர் நீங்கள் ரொம்ப பிரயாசப்பட்டு வந்திருக்கீங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களை நிச்சயவார், ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. வெறுமையாக விட மாட்டார். ஜெயிப்போமா? நன்றி தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திக்கிறோம். இவ்வளவு நேரமும் காத்திருந்து ஆண்டவரே உம்முடைய பாதத்தில் அமர்ந்து ஆண்டவரே செய்திகளை கேட்கவும் பாடல்களை பாடி உம்மை துதிக்கவும் மகிமைப்படுத்தவும் நீர் அவர்களுக்கு எங்களுக்கு செய்த அருமையான கிருபைக்காக உம்மை துதிக்கிறோம், சோத்திக்கிறோம். சோத்திக்கிற ராஜா, கேட்டு சத்தியத்தின்படி ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே நீ கிருபை செய்யும். ஆம் ஆண்டவரே, அவருடைய வாஞ்சைகள் எல்லாம் நிறைவேற்றி கொடுக்க முடியாது ஜெபிக்கிறோம். அவர்கள் ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு பதில் கொடுப்பீராக. இந்த நாளிலும் அப்பா அவர்களை ஆசீர்வதிங்க. வேதனையோடு வந்திருக்கிற பிள்ளைகளுடைய வேதனை எல்லாவற்றையும் மாற்றுங்கப்பா. என்ன தாகத்தோடு வந்தார்களோ, என்ன வேண்டுதலோடு வந்தார்களோ அதை இன்று நீர் நிறைவேற்றி கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, எல்லாம் நீர் கூடும் அப்பா. தகப்பனே, வெறுமையோடு போகாதபடி தகப்பனே என்ன வேண்டும் என்று விரும்பி வந்திருக்கிறாங்களோ அதை கொடுத்து ஆண்டவரே மறுநாள் மாதம் வரும் பொழுது சாட்சி பகர நீர் உதவி செய்வீராக தகப்பனே. பலப்படுத்துங்க, திடப்படுத்துங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, பிள்ளைகள் பேர பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறையா. அவர்கள் வரும் நாட்களிலே ஆண்டவரே மகிழ்ந்து கழிவுற நீர் உதவி செய்வீராக தகப்பனே. உமக்கு நன்றி ஆண்டவரே. எல்லா பலவீனங்களும் அகற்றி போட்டு ஆண்டவரே பலத்தால் இடையேற்ற முடியாத ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா செய்விட்ட சகோதரிக்காக, சகோதரருக்காக, அருமையான சபரின் சாருக்காக வந்திருக்கிற பாடல்களை பாடிய அன்பு சகோதரர்களுக்காக எல்லாருக்காகவும் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாளிலே வந்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த நீர் உதவி செய்தீரே, அதற்காக உம்மை துதிக்கிறோம், சோத்திக்கிறோம், சோத்திக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் தருகிறோம். ஆண்டவரே, நீங்கள் ஆசீர்வதித்து அனுப்புங்க, பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. எல்லா துதிக்கான மகிமையும் உமக்கு செலுத்துகிறேன். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமீன், ஆமீன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா பாடுவே, ஆனந்த துனியால் உயர்த்துவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா பாடுவே, ஆனந்த துனியால் உயர்த்துவேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.